பணப்பிரச்சனை வருவதற்கும் கடன் சுமை குறையாமல் இருப்பதற்கும் இந்த விஷயங்கள் நம்ம செய்கிறதுனால தான் மீண்டும் மீண்டும் பணப்பிரச்சனை குறையாமல் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை குறைத்து கொள்வது மிக மிக சிறப்பு. அந்த வகையில் பார்த்தோன்னா சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு சில விஷயங்கள் கண்டிப்பாக செய்யவே கூடாது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அந்த முக்கிய விஷயங்களை தவிர்த்து விட்டு சில விஷயங்களை செய்வது மிக மிக சிறப்பு. அந்த வகையில் பார்த்தோன்னா சில விஷயங்களை ஒருபோதும் சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு செய்யவே கூடாது அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே பார்த்தோன்னா சூரிய அஸ்தமனம் ஆன பிறகு வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி தீபம் ஏற்றி வீட்டில் வழிபாடு செய்த பிறகு சில விஷயங்களை கண்டிப்பாக செய்யவே கூடாது. அந்த வகையில் என்னென்ன விஷயங்கள் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு செய்யலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை செய்வதும், என்னென்ன விஷயங்கள் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதை தவிர்த்து விடுவதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த வகையில் சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு வழிபாடு செய்வது, அது மட்டுமல்ல ஆன்மீக சார்ந்த விஷயங்களை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆன்மீகத்திற்கு சமமாக பார்த்தோன்னா நன்கொடை அளிப்பது, தான தர்மங்கள் போற்றப்படுது. அந்த தான தர்மம் செய்வதற்கும் சிதி சில விதி விலக்குகளும் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதில் முக்கியமானதாக பார்த்தோன்னா சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு தான தர்மங்கள் செய்யவே கூடாது அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, சிற பொருட்களை நன்கொடையாக அளிப்பது அப்படிங்கிறது கூடவே கூடாத ஒரு விஷயம். ஜோதிடத்தின்படி பார்த்தோன்னா தயிர் தானம் கொடுப்பது, படிய தானமாக கொடுப்பது புனிதமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. தயிரை தானம் கொடுப்பது, மோர் தானம், நீர் மோர் தானம், இந்த மாதிரி தானம் கொடுப்பது சூரியன் ஒளி வீசி கொண்டிருக்கிற நேரத்தில் தானமாக வழங்குவது சிறப்பு. ஆனால் சூரியன் அஸ்தமனத்திற்கு பிறகு நீர் மோர் தானம் கொடுப்பது, தயிர் தானம் கொடுப்பது செய்யவே கூடாத ஒரு விஷயம். இதை நம்ம நல்லா மனசில் வச்சுக்கிட்டு முடிந்தவரை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு நீர் மோர் தானம் கொடுப்பது, தயிரை தானமாக கொடுப்பது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் தயிர் அப்படின்னு பார்த்தோன்னா சுக்கிர பகவானோட தொடர்புடையது. தயிர் தானம் செய்தோன்னா மகிழ்ச்சியும் செழிப்பும் அதிகரிக்கும் அப்படின்னும், சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு அதை தானம் செய்வது வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் மங்க செய்துவிடும் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை சூரியன் ஒளிரும் அந்த நேரத்தில் இந்த பொருட்களை தானம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் சூரியன் இருக்கும் பொழுது, ஒளிர்ந்து கொண்டிருக்கும் பொழுது பால் தானம் செய்வது ரொம்பவே புனிதமானதாக பார்க்கப்படுது.
ஆனால் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு இந்த பாலை தானம் கொடுப்பது அப்படிங்கிறது செய்யவே கூடாத ஒரு முக்கியமான விஷயமா சொல்லப்படுது. பால் அப்படிங்கிறது சூரியனுக்கும் சந்திர பகவானுக்கும் தொடர்புடைய ஒரு பொருள். மகாலட்சுமியின் அம்சமாகவே பார்க்கப்படும் இந்த பாலை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு தானம் தந்தோம் அப்படின்னா மகாலட்சுமியின் அருள் கிடைக்காமல் போகும் அப்படிங்கிறதுனால தான் அந்த காலத்தில் பாலை சூரிய அஸ்தமனம் ஆனதற்கு பிறகு யார் வீட்டுக்கும் கொடுப்பதோ வாங்குவதையோ தவிர்த்து விட்டுக்கிட்டு இருந்தாங்க. வாழ்வில் எதிர்மறையான விளைவுகள் ஏற்படுத்தக்கூடும் அப்படிங்கிறதுனால தான் முடிந்தவரை இந்த பால் தானம், தயிர் தானம் இது எல்லாத்தையுமே சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு செய்வதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லுவாங்க. சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு ஒருபோதும் பால் தானம் செய்யவே கூடாது அப்படின்னும், அதே போல் ஒரு வீட்டின் செல்வம் மகாலட்சுமியின் அம்சமாகவே பார்க்கப்படுது. சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு பணம் நன்கொடையாக கொடுப்பது, கடனாக கொடுப்பது நிச்சயமாக கூடாத ஒரு செயல். வாழ்வில் நிதி சிக்கலை சந்திக்க நேர் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு வீட்டில் விளக்கு ஏற்றின பிறகு இந்த பொருட்களை கூடுமான வரை தானம் கொடுப்பதோ கை மா மாற்றாக கொடுப்பதோ இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.